பிசாசுக்கு இருக்கிற ஆத்ம பாரம் இன்னைக்கு நமக்கு இல்லை பாருங்களேன். இந்த பிசாசு கிட்ட தந்திரமான, திருப்பியும் சொல்றேன், அவன்கிட்ட இருக்க தந்திரமானது நரகத்துக்கு கூட்டு போறது, அவனுக்கு ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. ஆனாலும் அவன் 24 மணி நேரம் அங்க அவன் செய்யறான் பாருங்க அந்த மினிஸ்ட்ரியை. ஆனா உங்களுக்கும் எனக்கும் அந்த ஆத்மா பரலோகத்துக்கு வரும். உங்களை குறித்து என்னை குறித்து சாட்சி கொடுக்கும். பிதாவுக்கு முன்பாக உங்களை பத்தி என்னை பத்தி இயேசு சாட்சி கொடுப்பாராமா. என்ன இங்க சொல்றவன நான் பிதாவுக்கு முன்பாக சொல்லுவேங்கிறாரு. அதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? இங்க நீங்க ஆத்மாதாயம் பண்ணி ஜெயம் கொள்ளுகிறவர்களா மாறினீங்கன்னா உங்க பேரை ஜீவ புஸ்தகத்துல எழுதுவேங்கிறாரு, உங்களை ஆலயத்துக்கு தூணாக்குவேங்கிறாரு, நித்திய ஜீவனை கொடுப்பேங்கிறாரு. உங்களுக்கு எனக்கு எவ்வளவு ஆசீர்வாதங்கள், இவ்வளவு ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிற நாமே ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறவன், ஒரு ஆசீர்வாதம் இல்ல நரகத்துக்கு போற சாத்தான் எப்படி ஊழியம் பண்றான் பாருங்க, எப்படி ஊழியம் பண்றான். அப்ப அந்த தந்திரமான ஆத்ம பாரம் நல்ல ஆத்ம பாரமாய் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கணும். அவனை எதிர்த்து நிக்கணும்னா அந்த அவனை காட்டிலும் மேலான ஆத்ம பாரம் உங்களுக்கு எனக்கும் வரணும். அதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த ஆத்மா மேல அவனுக்கு இருக்கிற அந்த பாரம் எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல, அந்த 4ஆம் அதிகாரத்துல இயேசு சோதிக்கப்படுறார். வனாந்தரத்துக்கு கூட்டிட்டு போய் சோதிக்கப்படுறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும். சோதிக்கப்பட்ட இயேசு ஜெயிச்சிடறாரு சாத்தான. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, 3 ரவுண்டா நடக்குது. முதல்ல வனாந்தரத்துல, அடுத்து தேவாலயத்தின் உப்பரிக்கையின் மேல, அடுத்து மலைக்கு மேல. 3 ரவுண்டு, 3 ரவுண்ட்லயும் இயேசு ஜெயிச்சிட்டார். வசனம் என்ன சொல்லு தெரியுமா? அந்த லூக்கா 4:13 சாத்தான் இயேசுவை விட்டு சில காலம் விலகி இருந்தான். கொஞ்ச நேரம், கொஞ்ச காலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? போயிட்டு திருப்பி வந்துட்டான். இதுதான் ஆத்ம பாரம். ஒரு ஆத்மா நமக்கு செட் ஆகல, அந்த ஆத்மா நம்ம கையை விட்டு போயிருச்சு, ஆனா அதை விட அவன் தயாராக இல்லை. இப்ப விடுவோம், திருப்பி பிடிப்போம், கொஞ்ச நாள் ஆகட்டும். திருப்பி என்ன பண்றான்? ஊர்களுக்கு போகும்போது ஆடுகளை விட்டு கல்லெறிய பார்க்கறான், இயேசு மறைந்து போறார். மலைக்கு மேல கொண்டு போய் கீழே தள்ள பார்க்கறான், இயேசு மறைந்து போகிறார். அவரை எப்படியாவது அவர் வாயிலிருந்து ஒரு கெட்ட வார்த்தையை வர வச்சிடணும், தப்பான வார்த்தையை வர வச்சிடணும், அவரை பேச பார்க்கறான், அவர் ஞானமா இருக்கிறார். கடைசியா பிதாவின் சித்தத்தை சிலுவையில செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கடைசி முயற்சி, நீ தேவனுடைய குமாரனா இறங்கி கீழே வா. அவன் கடைசியா அவர் எதுக்கு வந்தாரோ அதுல கை வைக்கிறான். ஏன்னா அவர் தேவனுடைய குமாரன் ப்ரூஃப் பண்ணதான் வந்தாரு. இந்த பூமிக்கு அவர் வந்ததே அதுக்கு தான் வந்தாரு. அங்க கை வைக்கிறான், நீ தேவனுடைய குமாரனை கீழே இறங்கி வா. அப்போ கூட பிதாவின் சித்தத்தை செய்து அவனை ஜெயிக்கிறாரு. அப்படின்னா பிசாசு அடுத்து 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 அந்த ஆத்மாவை எப்பத்துல ஆரம்பிப்பான் தெரியுமா? எப்போ பிறக்கும் போது ஆரம்பிக்கிறான் அவரை கொலை பண்றதுக்கு. ஒருவேளை இவர் கிறிஸ்துவா இருப்பாரோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எப்ப வரான்? சிலுவை வரைக்கும் 33 வருஷம் விடாமுயற்சி, ஆத்மாவை பின்தொடர்தல். இன்னைக்கு நமக்குள்ள என்ன இருக்கு? ஆத்மா பாரம் எந்த அளவுக்கு இருக்குது? அவனுக்கு இருந்தது அவரை கொல்லவும் அழிக்கவும் தான் அதுக்கு வரான். அவன் வந்தது அவரை கொல்றதுக்கு. ஆனா நித்திய ஜீவனை கையில வச்சிருக்கிற நீங்கள் நானும் ஆத்மாவை எப்படி ஃபாலோ பண்றோம்? ஒரு தடவை சொல்லுவோம், மிஞ்சி போச்சுன்னா 2 தடவை. விஷயம் தெரியுமா? அதுக்கப்புறம் என்ன சொல்லுவோம் தெரியுமா? அது உருப்படாதுங்க, அதுக்கு சொல்லியாச்சு, அதெல்லாம் நரகத்துக்கு போறவங்க, அரகன்சி, ஆர்த்தடாக்ஸ், அவங்கெல்லாம் அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்க யார் நியாயம் இருக்கிறதுக்கு? உங்களுக்கு எனக்கு என்ன வேலை?
ஒரு பிசாசே திருப்பி திருப்பி வந்துகிட்டு இருக்குது. நாம ஏதாவது ஒரு தடவைக்கு மேல இன்னொரு நாள் சொல்லுவோமா? நமக்கு ஆண்டவர் கொடுத்தது என்ன? நான் சொல்றது எல்லாருக்கும் சொல்லல. உங்க அண்ணன், உங்க தங்கச்சி, உங்க அக்கா, உங்க தம்பி, உங்க கணவன், உங்க மனைவி, உங்க வீட்டுல இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள், கூட இருக்கிறவங்க, கூட வேலை பார்க்கறவங்க, இவங்களை ரெகுலரா டெய்லி பாக்குறீங்க. என்னைக்காவது இவங்களுக்கு ஒரு தடவை சொல்லியிருப்பீங்க, அவங்க கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, விட்டுருங்க. கொஞ்ச நாள் ஜோம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். திருப்பி ஒரு சான்ஸ் கிடைக்குதா அவங்களுக்கு போய் சொல்லணும். ஒரு துக்கத்தோட இருக்கிறாங்களா, அந்த நேரத்துல ஆறுதலா ஒரு நாலு வார்த்தை. ஒரு வியாதியோட இருக்கிறாங்களா, ஒரு ஜபத்துக்கு போய் நம்ம என்ன சொல்றது, அதெல்லாம் உருப்படாதுங்க. இவங்க சொல்ற வார்த்தை நிறைய பேரை கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். அந்த ஆத்மாவை கை கழுவுறதுக்கு நீங்கள் யார்? நம்முடைய வேலை என்ன? சுவிசேஷம் சொல்லுவது. ஆனா அது முளைக்காது, அந்த விதை முளைக்காது, அது அது ஒரு கற்பார நிலம்னு தீர்மானிக்கிறதுக்கு நீங்களும் நானும் யாரு? இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன். இதாவது ஆத்மா பாரம், ரட்சிக்கப்பட்ட ஆத்மா, நம்ம சபைக்கு வந்த ஆத்மா, நம்ம ஊழியத்துல வந்து நம்ம கூட இருக்கிற ஆத்மா ஒரு பின்வாங்கி போனா நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம்? நான் ஒரு ஊழியரோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த மனுஷன் கண்ணில் தண்ணி, பேசும்போதே தண்ணி வருது. எதனால அவர் கண்ணில் தண்ணி வருதுன்னு தெரியல. ஆனா நார்மலா பேசிக்கிட்டு இருக்கிறார். பேசும்போது, ஏன் பாஸ்டர் ரொம்ப உடம்பு சரியில்லையா, ஏதோ கண்ணில் தண்ணியா இருக்குது, ஏதோ தலைவலியா? இல்லை அண்ணே, சபையிலேருந்து ஒரு ஆத்மா போயிருச்சு, ரொம்ப வருஷமா வந்துட்டு இருந்தாங்க, திடீர்னு இப்படி போயிட்டாங்க. தன்னை அறியாமலே அந்த மனுஷன் அழ ஆரம்பித்தார். அழன்ற அவசியம் இல்லை. இன்னைக்கு அழணும். இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு சொல்றேன், யார் அழறா? இன்னைக்கு நம்ம சொல்றது என்ன? ஒன்று போனா கர்த்தர் 100 கொடுப்பார். எல்லாம் சொல்றது போட்டோம், திமிர் பிடிச்சது போட்டோம், ஒன்னு போனா 100 கொடுப்பார். இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றாங்க, போய் அதி வாங்கி மிதி வாங்கி அது திரும்பி வரும். என்ன ஆவி உடையவர்கள் நீங்களும் நானும். தன்னை சபித்து தெரியாதுன்னு சொல்லி தன்னை கேவலப்படுத்தின பேதுருவுக்கு இன்விடேஷன் கொடுக்கிறாரு. பேதுருவை வர சொல்லுங்க. கேட்கிறாரு, என் மேல அன்பா இருக்கிறியாப்பா? அவனை நம்பி தான் ஊழியத்தை கொடுக்குறாரு. இன்னைக்கு நாம ஒரு தவறு செஞ்சா அத்தோட க்ளோஸ், அவனை பினிஷ் பண்ணிடணும், அவன் ஊழியத்தை மூடிடணும், அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நாசம் பண்ணிடணும். சபையில ஒருத்தன் தப்பு செஞ்சுட்டான் இருக்கட்டும், இங்க நிக்கிற எல்லாருமே தப்பு செய்யாதவங்க தானா? பூர்ண பரிசுத்தவான்கள் தானா? தவறு செய்யட்டும், திருந்துவதற்கான வாய்ப்பு பரலோகமே கொடுக்குது. ஏன் நீங்களும் கொடுக்க மாட்டோம்? நம்ம சொல்ற வார்த்தை என்ன? அவங்க உருப்பட மாட்டாங்க, அவங்கள சபையை விட்டு தள்ளி வைக்க வேண்டாம். ஒருவேளை ஊழியத்துல இருக்கிறவங்க தப்பு செய்யறாங்களா, அந்த ஊழியத்துல இருந்து கொஞ்சம் ஒதுக்கி வைங்க, நல்லது. அந்த ஊழியத்தை விட்டு கொஞ்சம் ஒதுக்கி வச்சு நீங்க கொஞ்ச நாள் வந்துகிட்டு இருங்க, மீண்டும் அந்த இதெல்லாம் சரியான பிறகு திருப்பி இந்த ஊழியத்தை நீங்க செய்யலாம்னு சொல்லலாம். ஒரேடியா அவங்கள ஒளிச்சு தள்ளி, அவங்கள பார்க்கும் போதெல்லாம் மேல நிற்கும் போது மெசேஜ் எல்லாம் சாடமாடையா அடிச்சு, இந்த புல்பிட்டை எத்தனை பேரு தங்கள் சுய மாம்சத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்? தங்களுடைய சுய வெறுப்பு விருப்புகளை சொல்ற இடமா புல்பிட்டு? ஒரு மனுஷனுக்கு நீங்க ஆலோசனை சொல்ல விரும்பினாலோ அல்லது கடிந்து கொள்ள விரும்பினாலோ அவனை கண்டம் பண்ண விரும்பினாலோ தைரியமா கூப்பிட்டு தனியா சொல்லுங்க.
இந்த ஒரு மனுஷனுக்காக உட்கார்ந்து இருக்கிற மொத்த காங்கிரிகேஷனுக்கும் பேசுறீங்க. நீங்க என்ன சொல்றீங்க? அவனை வச்சு எல்லாருக்கும் சொல்ற அவசியம் இல்லை, அவனுக்கு சொல்லுங்க. அதை விட்டுட்டு அந்த ஆத்மா இனி சபைக்கே வரக்கூடாது. அப்படியே அவனையும் அவன் குடும்பத்தையும் அப்படியே கார்னர் பண்ணி அப்படியே சாடமாடியா பேசி எத்தனை விசுவாசி அழுவு தெரியுமா? எத்தனை விசுவாசி அப்படியே சபைக்கு போனாலே எங்களை தான் அவர் எங்களை தான் பேசுறாருன்றது எங்களுக்கு நல்லா தெரியுது. அத்தனை பேருக்கும் தெரியுது எங்களை தான் பேசுறாருன்னு. ஆனா சாடமாடையா அடிக்கிறது. அதனால அந்த ஆத்மா ரட்சிக்கப்படுமா? அந்த ஆத்மா அறுப்புண்டு போகுமா? நம் வாயின் வார்த்தைகள் அத்தனையும் அந்த ஆத்மாவை காப்பாற்றுவதற்காக இருக்க வேண்டுமே ஒழிய அந்த ஆத்மா நரகத்துக்கு போறதா இருக்கக்கூடாது. புல்பிட்டிலிருந்து மாம்சத்துல ஒரு நாளும் பேசாதிருங்கள். புல்பிட் என்பது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதான இந்த உலகத்திலேயே இருக்கிற மேன்மையான ஸ்தலம். இந்த இடம் இருக்குது, இந்த இடத்துக்கு வருவதற்கு ஆண்டவர் உங்களை உருவாக்கி இருக்கிறார் தாயின் கருவிலிருந்து. சர்வசாதாரணமா இந்த இடத்துக்கு வந்து நம்ம நிக்கல பாருங்களேன். நம்ம பிரசங்கம் பண்ணி 10 பேர் கேட்கறான்றது எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம வீட்லயே நம்ம பிரசங்கத்தை யாரும் ஒரு காலத்துல கேட்க மாட்டாங்க, நம்ம ஏதாவது சொன்னா கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம பேசுறத உட்காந்து கொஞ்சம் பேர் கேட்கறாங்கன்னா அந்த உங்களுக்கு ஒரு தகுதியையும் ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி வச்சிருக்கிறாருன்னா இங்க மாம்சத்தை பயன்படுத்துவது எவ்வளவு தப்பு. இங்க ஆவியானவர் தான் பேசணும். அதே நேரத்துல என் வாயின் வார்த்தைகள் எல்லாம் காயம் கட்டுவதாக இருக்கணும். என் வாயின் வார்த்தைகள் கொள்ளுவதாக இருக்கக்கூடாது. புல்பீட்ல உட்கார்ந்துகிட்டு கீழே இருக்கிறவனை வெட்டக்கூடாது. புல்பீட்ல உட்கார்ந்துட்டு கீழே இருக்கிறவனை ஆபரேஷன் பண்றதா இருக்கணும். அதாவது ஒரு ரவுடி வெட்டுவதற்கும் ஒரு டாக்டர் வெட்டுவதற்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. ரவுடி கழுத்தை வெட்டுறானா அவன் சாவணும்னு வெட்டுறான். ஒரு டாக்டர் ஆபரேஷன் பண்ணி ஒரு சதையை வெட்டுறாருன்னா அவன் வாழணும்னு வெட்டுறாரு. இந்த டிஃபரன்ஸ் பிரசங்கத்துல இருக்கணும். ஏன்னா உங்க வாயின் வார்த்தை இருக்குது, அது இருபுறம் கருக்குள்ள பட்டயம். இந்த பட்டயம் கொல்றதுக்கு வெட்டதா வாழ வைக்க வெட்டுதாங்கிறத நீங்களும் நானும் கொஞ்சம் உட்கார்ந்து ஆலோசனைக்கணும். இன்னைக்கு நான் பிரசங்கம் முடிச்சிட்டு போகும்போது எவ்வளவு நேரம் மாம்சத்துல இருந்தேன், எவ்வளவு நேரம் ஆவியில இருந்தேன்னு கொஞ்சம் சுய பரிசோதனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய மாம்சத்தில் இருந்தாலும் தனக்கு விரோதமாக யூதர்கள் எழும்பி நின்றாலும் ஒருபுறம் வேதபாரர்கள், ஒருபுறம் பரிசேயர்கள், ஒருபுறம் கல்ல வச்சுக்கிட்டு இருக்கிற விசுவாசி கல்லு வச்சுக்கிட்டு நிக்கிறான். இவைக்கு இருந்தாலும் ஒரு வார்த்தை கூட சுயமாய் பேசாதபடி என் பிதாவின் சித்தத்தையே செய்தனுங்கிறாரு. அந்த இடத்துக்கு நீங்களும் நானும் வரணும் பாருங்களேன். அதுதான் கர்த்தர் உங்ககிட்ட என்கிட்ட எதிர்பார்க்கிறது. அப்ப அந்த ஆத்ம பாரம் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு எனக்கு இது வரும். என்ன அடிச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, எனக்கு அந்த ஆத்மா போயிடக்கூடாது. என்னுடைய குறைகளையும் என்னுடைய கஷ்டங்களையும் என்னுடைய கோபத்தையும் இறக்கி வைக்கிற இடம் இல்லை புல்பிட். இது என்ன இடம் தெரியுமா? இங்க இருந்து அநேகரை காப்பாத்துகிற இடம். எனக்கும் பின்னாடி முதுகுல 1000 குத்து இருக்கு, என்னை வெட்டி இருக்காங்க. ஆனாலும் என் கையில் இருக்கிற கயிறு அவனை காப்பாற்றுவதற்காக கொடுக்கப்பட்டது. என்னை வெட்டினாங்கன்னா அதை பிரதிபலிக்கிற இடம் கிடையாது இங்க. நானும் வெட்டுவேன், என்ன வெட்டினீங்கல்ல நானும் வெட்டுவேன். இன்னும் ஒரு படி நான் மேல போய் சொல்றேன், உங்களை தவறாய் பேசினவன் கூட அங்க வந்து உட்கார்ந்திருப்பான். உங்களை குற்றப்படுத்தினவன் வந்து உட்கார்ந்திருப்பான். எந்திரிச்சு பிரைஸ் அலாட் அப்படிம்பான். வேற வழியே கிடையாது, நீ பிரைஸ் அலாட் தான் சொல்லணும்.
நீ கடும் பாவி, வெளியே போடான் சபையை விட்டு சொல்றதுக்கு வேற யாருக்கும் அருகதை கிடையாது. ஏன்னா அது நீங்க சம்பாதிச்ச சபை இல்ல, கர்த்தர் ரத்தத்தால சம்பாதித்த சபை. மோசேய 3 மாசத்துல கொல்ல பார்த்தான். அதுக்கு பிறகு அவன் எங்க வந்து அந்த ஆத்மா ஆதாயம் பண்றான் தெரியுமா? 120வது வயசுல கண்மலையை அடிக்க வைக்கிறான். 120 இயர்ஸ் அவன் ஃபாலோ பண்ணிருக்கிறான் மோசேய. பின்னாடியே பின்னாடியே ஆதாயம் பண்ணிட்டான் பாருங்க. ஆதாயம் பண்ணி அதுக்கப்புறம் கர்த்தர் மோசே மேல கிருபையா அவன் சரீரத்தை கொண்டு போயிட்டாரு. அப்ப கூட போய் கேட்கறான், மோசேயின் சரீரம் எங்க? ஏன்? இதுக்காக நான் 120 வருஷம் வேலை பார்த்திருக்கிறேன், 120 இயர்ஸ் வேலை பார்த்திருக்கிறேன். இது தந்திரம், அவனுக்குள்ள இருக்கிறது தந்திரம். என்ன தந்திரம்? அதை கொண்டு போய் நரகத்துல எப்படியாவது தள்ளிடணுமே, அந்த ஆத்ம வாரம் உங்களுக்கு எனக்கும் பரலோகத்துக்கு தள்ளணுமே வந்தா எப்படி இருக்கும்? ஐயோ, லாஸ்ட் மினிட்லயே அதை நான் காப்பாத்திரணுமே. சிலர்லாம் உங்களுக்கு விரோதமா பேசினவங்க அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு சீரியஸா இருக்கிறாங்கன்னா இங்க உட்காந்து நீங்க என்ன பேசுறீங்க? அவனுக்கு அது நடந்துச்சு. காரணம், எனக்கு விரோதமா பேசினா, ஊழியக்காரனுக்கு விரோதமா பேசினா நடக்குமா? கர்த்தர் அடிச்சு போட்டிருக்கிறாரு. அவனுக்கு இன்னும் இருக்குது. நீ சரியான ஆவி உடையவன் அல்ல. கிறிஸ்துவின் ஆவி எப்படிப்பட்டது தெரியுமா? பதறி போய் ஓடும். இந்த லாஸ்ட் மினிட்ல அவனை காப்பாற்ற முடியுமா? நீங்க போய் நின்னு பாருங்களேன். அவன் கண்ணில் வர தண்ணி இருக்க, அதை அவனை பரலோகத்துக்கு கூட்டு போயிடும். இவ்வளோ பேசின என் ஊழியக்காரன் வந்து நிக்கிறானே, எனக்காக வந்து நிக்கிறாரு, எனக்காக ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, நான் அவன் பிழைக்கிறானோ இல்லையோ நமக்கு தெரியாது, ஆனா அவன் மனம் திரும்பி அந்த ஆத்மா பரலோகத்துக்கு போயிடும். அதுக்கு தானே நம்ம ஊழியம் பண்ண வந்தோம். கண்டம் பண்ணணும். எதுக்கு? தப்பு பண்றவனை கண்டம் பண்ணணும். ஆனா அந்த கண்டம்னேஷன் எவ்வளவு தூரத்துல இருக்கணும் தெரியுமா? அவன் சாகிற அளவில் அல்ல, அவன் பிழைக்கிற அளவில். பிசாசு கிட்ட இருந்தது எப்படி தந்திரம்? எப்படியாவது நரகத்துக்கு கூட்டிட்டு போயிடும். இது அவங்ககிட்ட இருந்த தந்திரம். நாம கற்றுக்கொள்ள வேண்டியது, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இதுல என்ன தெரியுமா? அவனை எதிர்த்து நிற்கிற நாம அவனை காட்டிலும் ஆத்ம பாரம் உள்ளவர்களாக இருக்கணும். அந்த ஆத்மாக்காக அவன் சாகிற வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். சான்ஸ் கிடைக்குமா, சான்ஸ் கிடைக்குமா, சான்ஸ் கிடைக்குமான்னு ஓடிட்டே இருக்கணும். ஒரு சான்ஸ் கிடைச்சா விட்டுறக்கூடாது. உங்களுடைய சுயத்தை அங்க கலக்கக்கூடாது. அங்கதான் பிசாசு கொண்டாடுவான். நீ ஏன் போற இப்போ? உன்னை எப்படி பேசினா அவன், உன்னை என்ன பண்ணா, இந்த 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 கசப்பை உனக்குள்ள போட்டுருவான். ஏன்னா இப்ப நீங்க போனீங்கன்னா அவனை காப்பாத்திருவீங்கன்னு அவனுக்கு தெரியும். அப்பதான் நம்ம போகணும். ரைட், போலாம். பேசத்தானப்பா செஞ்ச, அதனால நான் குறைஞ்சிடலையே. இன்னும் சொல்ல போனா அவன் பேசினதுக்காக நான் வளர்ந்திருக்கிறேன். கர்த்தர் அவன் நிமித்தம் என்னை உயர்த்திருக்கிறார். தாவீது சொல்றாரு, சீமேயின் பேசின நிமித்தமாவது கர்த்தர் என்னை உயர்த்துவார். அந்த உயர்வை கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டு இருப்பாரு. அதனால நம்ம ஒன்னும் குறைஞ்சிட மாட்டோம். நம்மளை தப்பா ஒருத்தன் பேசுறதுனால, இல்ல ஒருத்தன் நம்ம ஊழியத்தை தப்பா பேசுறதுனாலயோ நம்மை அபிஷேகம் பண்ண அபிஷேகம் மாறாது. நம்மளை அபிஷேகம் பண்ணவர் கர்த்தர். உங்களையும் என்னையும் கீழே தள்ளுறதுக்கு கர்த்தர் ஒருத்தரால மட்டும்தான் முடியும். ஒருத்தன் பேசி கீழே தள்ளிட்டான், ஒருத்தன் வாட்ஸ்அப்ல உங்களை பத்தி தப்பா போட்டு கீழே தள்ளிட்டான், ஒருத்தன் ஃபேஸ்புக்ல போட்டு கீழே தள்ளிட்டானா, உன்னை அபிஷேகித்தவரை விட ஃபேஸ்புக் ரொம்ப, வாட்ஸ்அப் மீடியா ரொம்ப பெருசாயிடும். ஏன்? கர்த்தர் அபிஷேகம் பண்ண எவனையும் மீடியா கீழே தள்ளும்னா கர்த்தரை விட மீடியா பெருசு. நான் சொல்லுவேன், மீடியா விட கர்த்தர் பெருசு. நீ என்ன வேணாலும் எழுது, என்ன வேணாலும் பேசு, உன்னை அபிஷேகம் பண்ணினவர் உன்னை உயர்த்துவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். உன்னுடைய அழைப்பும் உன்னுடைய கிருபா வரங்களும் மாறாதவைகள்.
அதனால உன்னை யார் பேசினாலும் அதை கசப்பா எடுக்காதீங்க. நாளைக்கு ஒரு நாள் அவனுக்கு நீங்க தேவைப்படுவீங்க. அவன் கஷ்ட நிலைமையில இருக்கான், ஒருவேளை அவன் பிள்ளைக்கு ஒரு ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கும், ஒரு மெடிக்கல் செலவு தேவைப்படும், ஓடி போய் கொடுங்க. அதுதான் அவனுக்கு நீங்கள் காட்டுகிற கிறிஸ்துவினுடைய அன்பு. அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மூன்றாவது பிசாசினுடைய இன்னொரு தந்திரம் என்ன தெரியுமா? மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனம். இந்த வசனத்துல அவன் இயேசுவை பார்த்து சொல்ற ஒரு வார்த்தை, என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால் எல்லாவற்றையும் நான் உமக்கு தருவேன். மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 8, 9 வசனம். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். இப்போ பிசாசுடைய தந்திரம் ஒண்ணு இருக்கு பாருங்க. பிசாசுக்கு நல்லா ஒரு விஷயம் தெரியுது, இந்த இயேசு மிக முக்கியமான ஒரு ஆளு, இந்த ஆத்மாவை ஆதாயம் பண்ணணும். இந்த ஆத்மாவை ஆதாயம் பண்ணா நமக்கு சர்வ வல்லமை உள்ள தேவனே கீழ்ப்படிய ஆரம்பிச்சிடுச்சுன்னா இந்த பூமி மட்டும் இல்ல வானமும் அவனுக்கு கீழாயிடும். ஏன்? இவர் வானத்தின் ராஜா. இவர் இவனை பணிஞ்சிட்டாருன்னா இவனுக்கு கீழே இப்ப ஏற்கனவே பூமி இவங்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா ஆதாம் வழியா வந்துருச்சு. இப்போ அடுத்து எதை கொண்டு வரணும்? பரலோகத்தை கொண்டு வரணும். ஏன்னா இவன் ஆசையே பரலோகத்துக்கு ஏறி நான் வானத்துக்கு ஏறி சிங்காசனத்தை போடுவேன், அதான் அவனுடைய ஆசை. இப்போ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு அவன் என்ன சொல்றான்? என்னை தாழ விழுந்து பணிந்து கொள். இவருக்கு என்ன தேவை? இந்த பூமியை ஜெயிக்க வந்திருக்கிறார். ஏன்னா அது ஆதாம் வழியா விட்டு போயிருச்சு. இழந்து போனவர்களை மீட்கிறதுக்கு தான் மனுஷகுமாரன் வந்திருக்காரு. அதுல ஆத்மா எல்லாமே வந்துடும், இந்த பூமியும் வரும், இந்த லேண்டும் வரும். இப்போ அவன் என்ன சொல்றான்? இதுக்கு தானே வந்திருக்கிறீரு, என்ன விழுந்து பணிஞ்சுக்கோங்க, இதை கொடுத்துட்றேன். ஏன் இதை கொடுத்துட்றேன்? அதை நான் எடுத்துப்பேன். எது? நீர் எங்க இருக்கிறீரு? ராஜாவா இருக்கிறீர், அதை நான் எடுத்துப்பேன். இதான் அவன் தந்திரம். அவனுடைய தந்திரம் எப்படி இருக்கு பாருங்களேன். ஆனா இதுல ஒரு காரியத்தை கவனிச்சிங்களா? அவன் தந்திரமானவன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவன் அதை அந்த ஆத்மாக்காக அவன் எதை இழக்கிறான் தெரியுங்களா? எதை கொடுக்கறான் தெரியுமா? அவன் 4000 வருஷமா ஆதாம வீழ்த்தி சம்பாரிச்சான் பாருங்க. அதுல இருந்து இந்த 4000 வருஷமா உலகத்தினுடைய மொத்த மகிமை அவன் கையில இருக்கு. அத்தனையும் இயேசு கொடுக்க ரெடியா இருக்கிறான். எதுக்கு? அந்த ஒரு ஆத்மாவுக்கு எல்லாத்தையும் கொடுத்து இந்த ஒரு ஆத்மாவை கெயின் பண்ண. இதுக்கு பின்னாடி அவனுக்கு ஒண்ணு தெரியுது, இது கிடைச்சா அது கிடைக்கும், அதான் தந்திரம். இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு ஆத்மாவுக்கு எல்லாவற்றையும் 4000 வருஷமா சம்பாரிச்ச எல்லாத்தையும் அவன் கொடுக்க ரெடியாக இருக்கிறான். இதுக்கு பின்னாடி ஒரு தந்திரம் இருக்கு, திருப்பியும் சொல்றேன், அதான் பரலோகம். ஆனா உங்களுக்கு எனக்கும், அவனை ஏத்து நிக்கிற எங்களுக்கு எனக்கும் இப்படி ஒரு தாட் இருக்குதா? கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோமா? இந்த ஊழியத்திற்கு செலவு பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோமா? எல்லாவற்றையும் கொடுத்து ஒரு ஆத்மாக்காக, எல்லாவற்றையும் கொடுத்து ஒரு ஆத்மாவை கெயின் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கிறோமா? வசனம் சொல்லுது, 13ஆம் அதிகாரம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 45-46 இயேசு சொல்றாரு, பரலோக ராஜ்யம் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் வித்து அந்த முத்தை பெற்ற வியாபாரிக்கு சமமாக இருக்கிறது. இந்த எல்லாத்தையும் கொடுத்து இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து தன்னுடைய விருப்பு வெறுப்பு சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுத்து தன் ஜீவனையும் கொடுத்து அவர் எதை மீட்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, பரலோகம் இங்க ஒண்ணு வச்சிருந்துச்சு ஒரு ராஜ்யம் ஆதாம் வழியாக, அந்த ராஜ்யத்தை மீட்கிறார். பரலோக ராஜ்யம் இவ்வளத்தையும் கொடுத்து மீட்கிறதுக்கு ஓமையா இருக்குதுன்னு சொல்றாரு. அப்ப எல்லாத்தையும் தன் ஜீவனையே கொடுத்து மீட்ட இயேசு, அவருக்கு பிள்ளைகளா வந்திருக்கிறோம் நாம. இன்னைக்கு நாம எப்படி ஆத்துமாக்களுக்கு செலவு பண்றோங்கிறத ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆத்துமா செலவு பண்ணும்போது பிசாசுடைய தந்திரம் நம்ம கிட்ட இருக்குதா, இல்ல ஆத்துமா செலவு பண்ணும்போது இயேசுவினுடைய அன்பு நம்ம கிட்ட இருக்கா? இயேசு எல்லாவற்றையும் வித்து ஆத்துமா ஆதாயம் பண்ணாரு. அவருக்கு அதுல ஒரு பலனும் இல்ல. தன் ஜீவனை கொடுத்து நம்ம ஜீவனை மீட்கிறார், அதுல அவருக்கு ஒரு பலனும் இல்லை. ஒரே பலன், நம்மளை கொண்டு போய் பரலோகத்துல வச்சு சந்தோஷப்பட போறாரு, அவ்வளவுதான். ஆனா இவனுக்கு என்ன, இந்த ஆத்மாதாயம் பண்ணா அந்த இயேசுவை நான் கெயின் பண்ணிட்டேன்னா எனக்கு பரலோகம் வந்து கிடைச்சிரும், அதுக்கு பின்னாடி இருக்கிறது. இப்போ ஊழியம் பண்றதுல நம்ம இதுல எந்த வகையில இருக்கிறோம், எதுல இருக்கிறோம்? இந்த ஊழியம் பண்ணா இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீ மினிஸ்ட்ரி பண்ணினா நீ சாத்தானுடைய ஊழியக்காரன், தந்திரம். ஏன் இப்படி பண்ணா எனக்கு இது கிடைக்கும், இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணா இப்படி எனக்கு கிடைக்கும். உன் பிரசங்கத்துல ஆத்தும ஆதாயம் மட்டும்தான் இருக்கணும், வேற எந்த ஆதாயத்துக்காகவும் நம்முடைய ஊழியம் இருக்கவே கூடாது. நிறைய பேரு இந்த பிசாசின் தந்திரத்தோட தான் மினிஸ்ட்ரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் எல்லாம் அப்படியே பார்த்தா எல்லாத்தையும் விட்டு ஊழியம் பண்ற மாதிரி இருக்கும். நான் சொல்லுகிறது அதில் செய்கிறவர்களுக்கு தெரியும். பார்த்தா மினிஸ்ட்ரி அவருங்க எல்லாத்தையும் விட்டு பண்றாரு. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க தந்திரம் என்ன? அதை வச்சு என்ன சம்பாதிக்க பாக்குறீங்க? அதை வச்சு என்ன சொத்து சேர்க்க பாக்குறீங்க? அதை வச்சு எப்படி உங்க ஃபியூச்சரை கட்ட பாக்குறீங்க? இன்னைக்கு நிறைய பேர் அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. திருப்பியும் சொல்றேன், கர்த்தர் உங்களை ஒரு காரியத்தை செய்ய சொல்லி நீங்கள் செய்வதில் எந்த தப்புமே கிடையாது. ஆனா அதுக்காக மினிஸ்ட்ரி பண்ணக்கூடாது. நான் சொல்றது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நான் விலாவரியா சொன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேருடைய ஊழியங்களை நான் பார்க்கிறேன். ஏன்னா நிறைய இடத்துக்கு டிராவல் பண்றதுனால பார்க்கிறேன். அவங்களோட பேசும்போதே அந்த மினிஸ்ட்ரியோடைய நோக்கம் தெரிஞ்சிடும். நான் வந்துட்டு கர்த்தருடைய கிருபையினால ஒரு 10 நிமிஷம் ஒருத்தரோட உட்காந்து பேசணும்னா நமக்கு அவங்கள பத்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒரு ஒருத்தரோட உட்காந்து நீங்க 5 நிமிஷம் பேசுனீங்களா, அவர் என்ன மோட்டிவ்ல வந்திருக்காரு? ஒரு சாதாரண பிசினஸ்மேன் ஒருத்தர் வந்து அவர்கிட்ட உட்காந்து பேசினா இவர் என்ன மோட்டிவ்ல வந்திருக்கிறாருங்கிறத 5 நிமிஷத்துல கண்டுபிடிச்சிடலாம். அது வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ். ஆவியில கண்டுபிடிக்கிறது ஒண்ணு இருக்கு. ஒரு சிலரோட உட்காந்து பேசும்போது அவங்களுடைய வாயின் வார்த்தைகள், அவங்க சிந்தனைகள், அவங்களுடைய ரத்தத்துக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கிறது எல்லாமே ஏதாவது ஒரு ஆதாயமா இருக்கும். ஏதோ ஒரு ஆதாயம், அதை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க. அதுல பணமா இருக்கும், இல்ல அதுல வந்து லேண்டா இருக்கும், இல்ல அதுல வந்து ஏதாவது ஒரு எதிர்கால திட்டமா இருக்கும், இவ்வளவுதான் இருக்கும். வசனமோ ஆவியானவரோ இல்ல ஊழியத்தினுடைய வளர்ச்சியோ அல்ல அதுல இருக்கக்கூடியதான அந்த கனிகளோ வரங்களோ எதை பத்தியுமே இருக்காது. ஸ்பிரிச்சுவல் டாக்கே இருக்காது. ஆனா உட்காந்து பேசுற ரெண்டு பேருமே மினிஸ்ட்ரிக்காரங்களா இருப்பாங்க. ரெண்டு பேரும் எதை பேசுவாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ரெண்டு பேரும் அந்த ஊழியத்தினால வரக்கூடிய ஆதாயம், அந்த ஊழியத்தினால கிடைக்கக்கூடிய மேன்மைகள், அதனால வரக்கூடியதான இதை பத்தி தான் அவங்க டாக் இருக்குமே ஒழிய உட்காந்து கர்த்தரை பத்தியோ வசனத்தை பத்தியோ இருக்காது. சில நேரங்கள்ல தங்களை எப்படி காட்டிக் கொள்வாங்கன்னா அப்படியே தியாகம் பண்ணி மினிஸ்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். இந்த சாத்தான் பேசுற மாதிரியே இருக்கும். எப்படி இருக்கும்? எல்லாவற்றையும் இழந்து. ஒரு சிலர்லாம் நாங்கள் வெளிநாட்டில் வேலை பார்க்கும்போது அங்கே வந்து நாங்கள் இருந்த சபையில் வந்து பிரசங்கம் பண்ணுவாங்க. பெரும்பாலும் அந்த வெளிநாட்டுக்கு பிரசங்கியார் போகும்போது அவங்களுடைய மோட்டிவே என்னவா இருக்கும்னா, நான் சொல்றது 100க்கு 90%, 10% பேர் உண்மையிலேயே அழைப்பு பெற்று கூப்பிட்டாங்கன்னு போய் வசனத்தை தவிர வேற எதையுமே பேசாம பேசிட்டு வருவாங்க. அவங்களையும் கர்த்தர் ஆசீர்வச்சு அனுப்புறாரு. ஒரு 90% அங்க போய் உட்காந்துக்கிட்டு தன்னுடைய குறைகள், அதை குறைகள்னா தான் பாவின்றது இல்லை, தனக்கு என்ன தேவைகள் இருக்கு, நம்ம எவ்வளோ இந்த ஊழியத்துல கஷ்டப்படுறோம், எவ்வளோ மிகுந்த உபத்திரவத்துல. அதுலயும் ஒரு சில வார்த்தைகள்லாம் ஒரு சில யூஸ் பண்ணுவாங்க பாருங்க. அவங்க சொல்லுவாங்க, விசுவாசத்துல தாங்க நான் மினிஸ்ட்ரி பண்றேன். விசுவாசங்கிறது ஐசியூல படுத்திருக்கிற ஒரு பேஷண்ட் மாதிரி சொல்லுவாங்க. விசுவாசத்துல தாங்க நான் மினிஸ்ட்ரி பண்றேன். விசுவாசம்னா என்ன தெரியுங்களா? அது ஒரு ஜைஜான்டிக்கான வேர்டு. உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசத்தினாலே உலகத்தை ஜெயிக்க முடியும். விசுவாசத்தினாலே மலையை பெயர்ந்து கடல்ல போனா போகும். விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் விசுவாசம் தான் எல்லாமே. இந்த விசுவாசத்தினால தான் நம்ம ரட்சிக்கப்பட்டோம். விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். விசுவாசத்துல தான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கு. நமக்கு பேரே விசுவாசிங்க. இந்த விசுவாசங்கிறது என்னது? நீங்க நினைச்சீங்கன்னா விசுவாசத்துல இந்த உலகத்தை தலைகீழ புரட்ட முடியும். சூரியனை நிக்க வைக்க முடியும், செங்கடலை பிளக்க முடியும், யோர்தானை பின்னிட்டு ஓட வைக்க முடியும். நீங்க 5000 பேருக்கு அப்பத்தை கொண்டு வர முடியும், மரித்தவரை உயிரோடு கூட எழுப்ப முடியும். இயேசு சொல்றாரு, பிதாவே நீர் எனக்கு செய்கிறேன்னு அறிந்திருக்கிறேன், சுத்தி இருக்கிறவர் விசுவாசிக்கத்தக்கதாக இதை நான் செய்கிறேன். அந்த விசுவாசம் அப்படிப்பட்ட வல்லமை உடையது. நீங்க விசுவாசத்துல பலப்பட்டு இருந்தீங்கன்னா உலகத்தையே ஜெயிக்க முடியும். அப்படியே வந்து அவங்க பிரசங்கத்தை, அந்த விசுவாசங்கிற வேர்டை பிரசங்கத்துல எப்படி யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா? விசுவாசத்துல தாங்க என் வாழ்க்கை ஓடுது. அது என்னமோ அப்படியே ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கிற பேஷண்ட் மாதிரி ஏதோ அவர் அந்த ட்ரிப்ஸ்ல தாங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. விசுவாசத்துல எப்படி சொல்லணும் தெரியுமா? விசுவாசத்துல வாழ்றேன். ஏன்? என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நாங்க நினைச்சா வானத்துல இருந்து அப்பம் வரும், நினைச்சா காக்கா அப்பமும் இறைச்சியும் கொண்டு வரும், நினைச்சா எங்களுக்குன்னு ஒரு நீரூற்று உண்டாகும், நினைத்தால் கர்த்தர் எங்களுக்கு கண்மலையை பிளந்து தண்ணீரை கொடுப்பார். ஏன் ஒண்ணுமே இல்லாவிட்டாலும் எங்கள் எண்ணெயில் நிரம்பி வழிஞ்சுக்கிட்டே இருக்கும். எங்க கையில பாத்திரம் வெறுமையாக இருந்தாலும் எங்களுடைய மாப்பெசைகிற தொட்டி ஒரு நாளும் குறைந்து போகாது. காரணம், நாங்கள் விசுவாசத்துல எங்கள் தேவனை சேவிக்கிறோம். எப்பேற்பட்டதான ஒரு வார்த்தை.
இன்னைக்கு அப்படியே தந்திரமா பிரசங்கத்தை பண்ணுவாங்க ஆதாயம் பண்ணும்படி. அப்படியே ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. உங்க பிரசங்கத்தை கீழே இருக்கிறவன் ஜட்ஜி பண்றானா இல்லையான்னு தெரியாது. உங்க பிரசங்கத்தை நீங்க பிரசங்கம் பண்ணும் போது வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு ஒரு மாதிரி அது வேற ஒரு பிரசன்டேஷனை கொடுக்கும் வச்சுக்கோங்களேன். ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவருக்கு தெரியும் நீ தந்திரத்துல பிரசங்கம் பண்றியா இல்ல உண்மையா பிரசங்கம் பண்றியான்னு. அவரை ஏமாத்த முடியாது பாருங்களேன். இன்னைக்கு நிறைய பேர் அங்கதான் நடக்கிறாங்க. கீழே உட்கார்ந்து இருக்கிறவங்களை கவர் பண்ற மாதிரி பிரசங்கம், கீழே உட்கார்ந்து இருக்கிறவங்களை ஆதாயம் பண்ற மாதிரி பிரசங்கம். அந்த ஆத்மாவை கர்த்தருக்கு ஆதாயம் பண்ற மாதிரி தான் நீ பிரசங்கம் பண்ணணும், உனக்கு ஆதாயம் பண்ற மாதிரி பண்ணக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க தந்திரமா. அதுக்கு அவங்க செய்யற காரியம் பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் அவங்களுக்கு ஊத்துற மாதிரி, அவங்க வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லாத மாதிரியும், அவங்க அப்படியே உபத்திரவத்தின் மத்தியில இருக்கிற மாதிரியும் அப்படியே தந்திரமா. நான் சொல்லுவேன், உன்னுடைய கண்ணீர் போலியானதா உண்மையானதா என்பதை பரலோகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. உன்னுடைய கண்ணீர் உண்மையானதா இருந்தா அதை துருத்தியில வைத்து பரலோகம் மீண்டும் உன்னை ஆசீர்வதிப்பதற்கு வல்லமையுள்ளதா இருக்கிறது. ஆனா உன் கண்ணீர் போலியானதா இருந்தா உன்னை ஒரு நாள் அடிப்பதற்கும் பரலோகம் தயாராக இருக்கிறது. We must be very careful. இந்த மேல நின்னுட்டோம், கையில இந்த பட்டயத்தை எடுத்துட்டோம், அபிஷேகம் பெற்று ஊழியக்காரங்கிற ஸ்தானத்துக்கு வந்துட்டோம்னா இன்ச் பை இன்ச் பரலோகம் பார்த்துக்கிட்டு இருக்குது நீ யாருக்கு ஊழியம் பண்றேன்னு. நீங்க நிறைய பேர் அப்படித்தான், அப்படியே என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டார் எல்லாத்தையும் நான் இழக்க தயாரா இருக்கேன், ஒரு ஆத்மாக்காக நான் எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணுவேங்க. எத்தனை ஊழியர்களை நாங்க பார்த்திருக்கோம் தெரியுமா? 10 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர் ஒரு ஆத்மாவை சந்திக்கிறதுக்கு மலை மேல போவாங்க. அப்படியே போய் மலை மேல ஏறி போய் அப்படி சந்திச்சு, அங்க போனா ஒரு 4 தான் இருக்கும், 4 4 ஆத்மாக்கள் இருக்கிறோம். ஆனாலும் ரெகுலரா போய் பார்ப்பாங்க. அவர்களுக்கு மத்தியில மேடையில ஏறி நம்மால் சொல்லுவாங்க பாருங்க, கார்ல 300 கிலோமீட்டர் கவலையோடு கூட போனேன். அப்படியே எல்லாத்தையும் ஊத்துற மாதிரி ஜனங்களும் நம்புறாங்க. ஜனங்கள் கீழே இருக்கிறவங்கள பத்தி நம்ம கவலையே கிடையாது. அவங்க என்ன வேணா இருக்கட்டும், அவங்க நம்புறாங்க, நம்பாம போறாங்க. பரலோகம் பார்த்துக்கிட்டு இருக்கு, பரலோகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. நாம யாருன்னு பரலோகத்துக்கு நல்லாவே தெரியும். நீ உண்மையா உன்னை தாழ்த்தி உனக்கு உண்டான எல்லாவற்றையும் நீ ஆத்மாவுக்கு செலவு பண்ணிப்பார். அதான் எமில் ஜெபசிங்கனுடைய பாட்டு ஒன்று இருக்கு, வசனம் தெளிவா அழகா இருக்கும் அந்த பாட்டு. கிறிஸ்துவுக்காய் இழந்தவர் எவரும் தரித்திரரானதில்லை, ராஜ்ய மேன்மைக்காய் கஷ்டமடைந்தோர் நஷ்டப்பட்டதில்லை. இது வரைக்கும் தனக்கு சேவை உண்மையாய் செய்த ஒருத்தனை கூட கர்த்தர் கீழே விட்டதே கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி அவன் மில்லியனர் பில்லியனர் ஆக மாட்டான். உலக கோடீஸ்வரன் லிஸ்ட்ல ஒருத்தன் வரமாட்டான். இந்தியாவில் உள்ள ஊழியக்காரங்களே பெரிய பணக்காரங்கிற பட்டம்லாம் கிடைக்காது. ஆனா ஒண்ணு கிடைக்கும், கடைசி கண்ணை மூடுற வரைக்கும் சமாதானமாய் மூடி, அந்த கண்ணு பரதீசில திறக்கும் போது சமாதானமாய் திறக்கும். எத்தனை பேர் சாகும்போது பரலோகத்துக்கு போகிறோமாங்கிற சந்தேகத்தோட செத்தவங்களா இருக்கிறாங்க தெரியுமா?
சாகும்போது ஐயோ நான் பரலோகத்துக்கு போவேனா மாட்டேனான்னு சொல்லி சந்தேகத்தோடு கூட அழுகையோடு போனவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஆனா எத்தனையோ பரிசுத்தவான்கள் தாங்கள் கடந்து போவதற்கு முன்பதாகவே 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடியே அதை அறிந்து எல்லாரையும் கூப்பிட்டு ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்ணி நிம்மதியாய் சந்தோஷமாய் தேவராஜ்யத்துக்குள் பிரவேசித்தவர்கள் இருக்கிறார்கள். பரலோகம் பார்த்துக்கிட்டு இருக்குது. நீ கிறிஸ்துவுக்காய் இழக்கிற ஒரு ஒரு காரியமும் பரலோகத்தில் உனக்கு ஆதாயமாக இருக்கும். உனக்கு கர்த்தர் கொடுக்கிறாரா, அதை கிறிஸ்துவுக்கு அவருடைய ஊழியத்துக்கும் செலவு பண்ணி. எத்தனை லட்சம் கொடுத்தாலும் செலவு பண்ணுங்க, செலவு பண்ணுங்க. ஒரு ஆத்மாக்காக செலவு பண்ணுங்க, 1 லட்சம் ஆத்மாக்கு செலவு பண்ணுங்க. கொடுக்கறத செலவு பண்ணிட்டே இருங்க, நீங்க வந்துகிட்டே இருக்கும். நான் சொல்றேன், இறைக்கிற கிணறு தாங்க சுரக்கும். அப்படியே தண்ணி இருக்குதேன்னு மூடி போட்டு வச்சு பாருங்க, அந்த தண்ணி பாசி பிடிச்சிரும். ஓடுற ஆத்துல என்னைக்குமே அழுக்கு படியாதுங்க. ஓடுற ஆடுல அழுக்கு படியவே படியாது. குளம் கொட்டை தேங்கி நிற்கிற தண்ணியில தான் அழுக்கு படியும். நீங்கள் கொடுத்து கொண்டே இருங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார். ஆத்துமாக்களுக்கு நீங்க செலவு பண்றதை ஒரு நாளும் தப்பாக நினைக்கவே நினைக்காதீங்க. ஐயோ என் எதிர்காலம் என்ன ஆகும், என்னுடைய பிள்ளைங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? நான் உங்களுக்கு சொல்றேன், நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு இறைஞ்சதை நான் பார்த்தது இல்லை என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அது வேத வார்த்தை, ஒரு நாளும் அது நடக்காது. நீங்க ஒரு கோவலை தண்ணீர் கொடுத்தாலும் உன் பிள்ளைக்கு ஆண்டவர் ஒரு வாளி நிறைய தண்ணி தருவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். தந்திரமா ஊழியம் பண்றோமா, உண்மையா ஊழியம் பண்றோமா? உன்னுடைய பிரசங்கத்துல அது உலகத்துக்கு தெரியாது. நீங்க என்ன மோட்டிவ்ல பிரசங்கம் பண்றீங்க, என்ன மோட்டிவ்ல மினிஸ்ட்ரி பண்றீங்க, என்ன மோட்டிவ் உலகத்துக்கு தெரியவே தெரியக்கூட வேண்டாம், கர்த்தர் தெரியக்கூட வேணாம்னு நினைப்பாரு. ஆனா அவருக்கு நல்லாவே தெரியும். அவன் அவன் கிரியைக்கு தக்கதான பலன் அவரோடு கூட வந்து கொண்டிருக்கிறது. பிசாசின் தந்திரங்கள் அறியாதவைகள் அல்லவே. அவனை எதிர்த்து நிற்கிற நீங்களும் நானும் இந்த 3 காரியத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். முதலாவதாக அவனுக்குள்ள இருந்த ஒரு மனம். அவன் நரகத்துக்கு கொண்டு போவதற்கு ஒரு மனமாக இருந்தான், நாம் பரலோகத்துக்கு கொண்டு போவதற்கு ஒரு மனமாக இருக்கணும். நமக்குள்ளே இந்த ஒரு மனம், தந்திரமான ஒரு மனம் வந்துடக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. ஒரு வேதத்துக்கு அகைன்ஸ்டா குடும்பத்துல ஒண்ணு நடக்குதா, தைரியமா சொல்லுங்க, இது அகைன்ஸ்ட் டு பைபிள், என்னால செய்ய முடியாது. ஒருவேளை நீங்கள் அதனால உபத்திரவப்பட வேண்டி வரலாம், ஆனால் பரலோகம் உங்களை கனப்படுத்தும். அந்த தவறுக்கு உடன்படாதிருங்கள். செய்யறது சீனியரா கூட இருக்கும், மேலானவங்களா இருக்கும், உடன்படாதீங்க. இது அகைன்ஸ்ட் டு பைபிள். இல்ல நான் சொல்லினா நீ கேட்பட்டு தான் ஆகணும்பாங்க. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, அது எப்படி நாங்க சொல்றோம், நீங்க சொல்ல வேணாம், பைபிள் என்ன சொல்லுது அது சொல்லுங்க. நீங்க சொல்றதுக்கு நீங்க நானும் என்ன அப்போஸ்தலர்களா? இது தேவன் எழுதி கொடுத்திருக்கிறார், இது சொல்லுதா, இதுக்கு ஒரு மனதோடு நாங்க இணைந்து உங்களோட செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். இது சொல்லலையா செய்ய முடியாது. சிலர் சொல்லுவாங்க, அப்படி நெளிவு சுழிவு கொஞ்சம் போனாதாங்க மினிஸ்ட்ரி நடக்கும். அப்படி ஒரு மினிஸ்ட்ரி நடக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுதான் சத்தியம், இப்படிதான் நடக்கணும். அப்படி செஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா விடுங்க, பினிஷ், முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது ஆத்ம பாரம். எப்படிப்பட்ட ஆத்ம பாரம் இருக்கணும்? அவனுக்குள்ள ஒரு ஆத்ம பாரம், எவனை விழுங்கலாமோ என்று. நமக்கு எதிராளியானவனே இப்படி வேலை செய்யறானா, நாம எப்படி வேலை செய்யணும்? ஆத்மா, அடுத்து ஆத்மாக்காக செலவு செய்தல். இந்த 3 காரியங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. எதிர்த்து நில்லுங்க. பிசாசுக்கு தைரியமா எதிர்த்து நில்லுங்க. ஒரு நாளும் அவன் உங்களை ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா தலை இல்லாதவனுக்கே இவ்வளவு துள்ளல் இருக்குன்னா நம்ம தலை இயேசு கிறிஸ்து, நாம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? தோத்தவனுக்கே இவ்வளவு தைரியம் இருக்கும்னா ஜெயிச்ச உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு தைரியம் இருக்கணும்?
நரகத்துக்கு போறவனே இவ்வளவு வைராக்கியமா பேசுவானா, பரலோகத்துக்கு போற நீங்களும் நானும் எவ்வளவு வைராக்கியமா பேசணும். பரலோகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. தைரியமா செயல்படுவோம். தேவனாய் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஒரு நாளும் நம்மை கைவிடுகிறதில்லை.